meenam. மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துலேருந்து ஜென்மச்சனி ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஜென்மச்சனி என்பது ஒரு சாதகமற்ற அமைப்பு தான் என்றாலும் கூட ஜென்மச்சனியை சாந்தப்படுத்துகின்ற விதமாகவே ஒரு நல்ல நிலைமையாக இன்னொன்று உங்களுக்கு அமையுது. என்ன அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, உச்ச சுக்கிரனும் குருவும் ராசியோடு பரிவர்த்தனை ஆகியிருக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தா ஆறாம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் உச்சத்தை அடைகிறார் 15ஆம் தேதிக்கு பிறகு. 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 2-3 விதமான தன்மைகள் நடக்கும். மாதத்தில் முதல் 15 நாள் கொஞ்சம் பரவாயில்ல, அப்படியே தள்ளிக்கிட்டு போயிடுச்சுன்னு இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஏமாற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் முதல் 15 நாட்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் ரெண்டாவது பகுதியாக சொல்லப்படக்கூடிய 15ஆம் தேதியிலிருந்து 20-30ஆம் தேதி வரைக்குமான இந்த அமைப்புகளை கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் அமையக்கூடிய அமைப்பு உண்டு. ஆகவே தேவையற்ற கடனங்களை எதையும் வாங்கிடாமல் ஹவுசிங் லோனு, வண்டிக்கான கடன் அல்லது வாழ்க்கையில் வளர்ச்சிக்கான முதலீடு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும் வாங்குங்க. யாருக்குமே போய் வந்து கடனுக்கு ஜாமீன் நின்றாதீங்க. ஒரு நண்பராக இருக்கட்டும், ஒருவராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கூட பிறந்தவராக கூட இருக்கட்டுமே, அல்லது பக்கத்து சீட்டுக்காரர் யாராக இருந்தாலும் என் ஃப்ரெண்டு அவருக்கு போய் நான் ஜாமீன் கையெழுத்து போடுறேன், அந்தந்த மாதிரி ஒரு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடிய தன்மைகளை அடுத்த 15 நாட்களுக்கு 3 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்குமான அந்த அமைப்புகளில் கண்டிப்பாக ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். ஏன்னா ஏதாவது ஒரு வில்லங்க அமைப்புகளை மாட்டிக்கிற தன்மைகள் ஆறாம் அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால வரும். 50-60 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு கண்ணில் ஏதாவது பிரச்சனை வரும். மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சம் அடைவது என்பது கண்ணில் ஏதாவது பாதிப்புகள் வரக்கூடிய தன்மை. கண் சார்ந்த விஷயங்களில் வந்து ஏதேனும் ஒரு நிலையில் ஒரு மாதிரியாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கக்கூடிய தன்மைகள்லாம் இப்போது வரும். ஆகவே பெரிய அளவில் சோதனைகள்லாம் வராதுங்க. ஜென்மச்சனி அமைப்பு கொஞ்சம் எதை நினச்சும் கொஞ்சம் கலக்கங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஏன் இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்ட்டு. மற்றபடி அம்மா அப்பா உறவுகள் நன்றாக இருக்கும். தந்தையிடமிருந்து ஏதேனும் ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை. தாயார் மேலே ரொம்ப பாசம் வச்சுருப்பீங்க. அம்மாவுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லாகும். என்ன ஒன்று, இளைய பருவத்தினருக்கு தாய் தந்தைகள் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆதரவுகள் காட்டக்கூடிய அமைப்புகள் உண்டு. அகலக்கால் வச்சிடாதீங்கன்றதை போன மாதத்துலேருந்தே மீனராசிக்காரர்களுக்கு சொல்லிக்கிட்டு வரேன். வெளிநாடு, இந்த ஜென்மச்சனியில் தான் வெளிநாடு போக முடியும். தூர இடங்களுக்கு படிக்க போக முடியும். தூர இடங்களில் போய் காஸ்டலில் கிஸ்டலில் சேரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அப்பா அம்மா உதவியாக இருப்பாங்க. சில நேரங்களில் செலவுகள் அதிகமாக இருக்கும். அல்லது குறைந்த வருமானம் உள்ள தொழில்களில் டார்கெட்டு மாதிரியான தொழில்களில் போய் மாட்டுவீங்க. இதை பேசினா தான், இதை விற்றா தான் மாத சம்பளன்ற மாதிரியான அமைப்புகள்லாம் வரும். ஆக எல்லாவற்றிலும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் இப்போது தேவைப்படுகின்ற ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. ஆனால் 50 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு நான் வேறு மாதிரி சொல்லுவேன். 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வீடு வாகனம் போன்ற விஷயங்களில் கடன்கள் ஏற்பட்டாலும் ஒரு பொருள் சேர்க்கை, சொத்து சேர்க்கை போன்றவைகள்லாம் நடக்குங்க. மீனராசிக்காரர்களுக்கு 30 வயதுகளில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் ஜென்மச்சனி அமைப்புகள் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். ஜென்மச்சனி இப்போ ஆரம்பிச்சிருக்கு. போன மாதமே நான் அதை பேசியிருக்கிறேன். கொஞ்சம் எதுலேயும் அதாவது ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய விஷயங்களில் மட்டும் எந்த பக்கமும் போயிடாதீங்க. ஷேர் மார்க்கெட்லாம் கை கொடுக்காது. அந்த கெஸ்ஸிங்னு சொல்கிறோமே, யூக வணிகம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த யூக வணிகம்னு சொல்லப்படக்கூடிய ஷேர் மார்க்கெட்டை தவிர்த்து இந்த பிட்காயின் அந்த மாதிரியான அமைப்புகள் அல்லது வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய தகவல்கள் இந்த மாதிரியான சில நிலைகளில் எதை பற்றியும் இதை வந்து அதீதமான அக்கறையை கொள்ளாமல் யாராவது ஒரு நண்பர் சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார்னு அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபாடு போகாமல் பணத்தை பத்திரமா பாதுகாத்து வைத்து கொள்ள வேண்டிய ஒரு அமைப்புகள் இப்போது உண்டுங்க. ஆயினும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்காது. ஏப்ரல் மாதம் பொதுவாகவே நல்ல விதமாகவே போய்விடும். அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களுக்கு ஒரு முன்னேற்பாடாக முன்ன எடுத்து செல்லக்கூடிய சில விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்குதுங்க. அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் இன்று.
மீன ராசி பெண் ராசி, குருவுடைய ராசி. மீன ராசி தாங்க இந்த வருஷம் யோகமே. மீன ராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதின்னு 3 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. குரு இருக்காரு, சனி பகவான் இருக்காரு, புதன் பகவான் இருக்காரு. உங்க ராசியில தான் இந்த வருஷம் பெயர்ச்சியை புதன் பகவான் இருக்காரு, சுக்கிர பகவான் இருக்காரு, ராகு பகவான் இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு தான். உயர்ந்த வேலை, படிச்சதுக்கு உண்டான படிப்புக்கு உண்டான வேலை, மண்ணு பொண்ணு மாலை மாளிகை மன்னவனை போல வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு தான். அகமகிழ்ந்து வாழ போறீங்க, அரசனை போல வாழக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு தான். தொட்டது விளங்க போது உன் குலம் தலைக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு தான். ஏன்னா உங்க ராசியில தான் சனி பகவான் வராரு. சனி பகவான் ஜென்மத்துல தான் சனி பகவான் அள்ளி கொடுப்பாருங்க. கொடுக்க கொடுக்க தானம் பண்ணுங்க. இந்த கையில வாங்குங்க, இந்த கையில தானம் பண்ணுங்க. அப்படியாம்பட்ட ஒரு தருணமும் உங்களுக்கு தான் இருக்கு. பொதுவாக இந்த மீன ராசியில ஆண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய தவம் செய்யணும், நிறைய தானம் செய்யணும் அப்படிங்கிறோடைய ஆதங்கங்கள்லாம் நிறையா இருப்பீங்க. கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடிய தன்மை உடையவங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்வொகேட் தொழில் பண்ணக்கூடியவங்க, படிப்பில் சிறந்து விளக்கூடிய பேங்க் சம்பந்தப்பட்ட வேலை இருக்கிறவங்க எல்லாமே நீங்கள் தான் இருப்பீங்க. ஜென்மத்தில் சனி, பயப்படாதீங்க. யோகங்கள் தான் உங்களுக்கு நிறைஞ்சு வரக்கூடிய ஒரு நேரம் உண்டு. உங்கள் குலதெய்வத்தை வேண்டுங்க, உங்கள் முன்னோர் வழிபாடை பண்ணுங்க. இந்த முறையான வழிபாடுகளை நீங்கள் பக்குவமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டாவே உங்கள் வாழ்க்கை உச்சநிலை. ஆனால் இருந்திருந்தாலும் ஆண்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரக்கூடிய ஒரு தருணம் வரும். மனைவியோ மாமியாரோ உங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடிய ஒரு தருணங்கள் வரும். கல்யாணம் ஆனால் தான் மாமியார் மக்களோட அனுசரணையாக இருந்து வாழ்ந்துட்டு போங்க. இப்படி உச்சநிலையே அடையக்கூடிய தருணம் இந்த மீன ராசிக்கு தான் உண்டு. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு கடாட்சியம் உள்ள ஒரு ஜாதகம். கொஞ்ச நாளைக்கு ஒரு 35-40 வயசு வரைக்கும் உள்ள ஆண்கள் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ரொம்ப லாங் டிரைவெல்லாம் கொஞ்சம் பண்ணக்கூடாது. இருந்திருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா காசை ரெட்டிப்பாக்கணும், வீடு நிலம் வாங்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள்லாம் உங்களுக்கு நிறையாவே வரும். அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனைவியை அபகரிக்கணும்னு எண்ணங்கள் வச்சுக்காதீங்க. பல கட்ட பஞ்சாயத்து பண்ணு சொல்லக்கூடிய ஆசைகள் வந்து அதில் காசுகள் சம்பாதிப்பீங்க. ஏன் உங்களுக்கு அரசியல் பிரவேசம் இருக்குமே? ஏன்னா குருவுடைய நட்சத்திரம் உங்கள் ராசியில் இருக்கிறனால அரசியல் ஸ்கோப் உங்களுக்கு வரும். எப்படியாவது அரசியலில் பெருசாக பெரிய ஆளா இல்லாமா அப்படிங்கிட்டு அரசியலுக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தன்மைகள் வரும். ஏதாவது படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவீங்க. காசு பணத்தை ரெட்டிப்பாக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் யோகம். ஜென்ம சனி ஒன்றும் பண்ணாது, அள்ளி கொடுக்கும். உங்கள் ராசியில் இருக்க வேண்டிய ராகு பகவான் ராசிக்கு 12வது வீட்டில் பிரவேசம் போக போகிறாரு. ராகுன்னா இன்பமே செய்யக்கூடியவர். சுபகாரியங்கள், கால தாமதமாக திருமணம் நடக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு திருமணம் வரப்போகுது. இருந்திருந்தாலும் உங்கள் ராசியில் இருக்க வேண்டிய ராகு பகவானுடைய பெயர்ச்சி ஆனவனைத்தான் நீங்கள் கல்யாணம் பண்ணணும். ஏன்னா ராசிக்கு 7வது வீட்டில் கன்னி ராசியில் கேதுன்னு ஒரு பாம்பு இருக்குது, தடைப்படுத்தி கொடுக்கும். இருந்திருந்தாலும் மீன ராசியில் இருக்க வேண்டிய ஆண்கள் பெண்களுக்கு பணிபுரிகிறவங்கனாலையும் பக்கத்து வீட்டுக்காரனாலையும் அங்காளி பங்காளினாலையும் ஒரு கெட்ட பார்வை இருக்குது. உங்கள் வளர்ச்சி, உங்கள் ஸ்கோப்பு போராமப்பட்டு சூனியம் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. உங்கள் ஜாதகத்தை நல்ல ஜோதிடர்கிட்ட உங்கள் ஜாதகத்தை கொடுத்து இந்த 2025 எனக்கு எப்படி இருக்கும், ஒரு வருஷம் என் வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், இடையர்கள் இன்னல்கள் துன்பங்கள் துயரங்கள் வருமா அப்படின்னு கணிச்சுக்கு சொல்லி கொடுங்க. ஆனால் ஜாதகம் உல்டாவா போயிருந்தா நீங்கள் நிறையா விரயம் பண்ணணும். உல்டாவா போச்சுன்னா. ஆனால் விரயம் பண்ணாலும் உங்கள் தாய் தகப்பன் வந்து உங்களுக்கு வந்து எங்கேயாவது கடனை உடனே வாங்கியாது, முன்னோர் சொத்தை விற்றாது, வீட்டை அடமான வச்சாது உங்கள் கடனை அடைச்சி விட்டுருவாங்க. இந்த 2025லேருந்து 2 வருஷம் இருந்திருந்தாலும் நிறைய வீணாக எதுவும் பண்ணாதீங்க. செலவுகளை குறைச்சிக்குங்க, வரவுகளை வர வைங்க. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியோட அரவணைச்சு வாழுங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவி மக்களோட சேர்ந்து வாழுங்க. பொதுவாக மனைவிக்கும் மீனராசி உள்ள ஆண்களுக்கும் மனைவிக்கும் ஆகாது, கொஞ்சம் அனுசரித்து போங்க. பெண்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு தருணம் உண்டு. நீங்கள் சனி பகவானை முறையான வழிமுறைகள் பண்ணிக்கிட்டு இந்த 2025 என் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிட்டு வேண்டிக்கிங்க. இருந்திருந்தாலும் மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம ஏப்ரல் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில கடைசி ராசியாகப்பட்ட அந்த மீன ராசி என்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் எந்த மாதிரியா இருக்கும் அப்படின்ற மாதிரியான பதிவை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏப்ரல் மாதத்துல இந்த மீன ராசி அன்பர்களுக்கு உண்டான கிரக அடைவுகள். உங்களுடைய ராசிலேயே 5 கிரகங்கள், சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகுன்ற 5 கிரகங்கள். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனையாகி இருக்கிறார். 4ஆம் இடத்துல செவ்வாய், உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல அந்த கேது பகவான். இதுதான் இந்த மாதத்தின் கிரக அடைவுகள். இந்த மாதத்துல உங்களுக்கு இந்த மீன ராசி என்பர்களுக்கு எல்லா கிரகங்களுமே அந்த கால சர்ப்ப தோஷம், அதாவது ராகு கேதுக்களின் நடுவுல தான் இருக்கு. அதனால மிகப்பெரிய அளவுக்கு இந்த மீனராசி அன்பர்கள் நல்லா செயல்பட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான். பெரிய அளவுக்கு செயல்படவும் முடியாது. ஏன்னா ஜென்ம சனி உள்ள வந்துட்டாரு. அவர் வந்தது பத்தாம கூட ஒரு 4 கிரகத்தையும் சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. அதுவும் போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிரகங்கள் யார் யாரெல்லாம் பார்க்கும்போது ருணரோக சத்ருஸ்தானாதிபதி, அஷ்டமாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா உபஜய ஸ்தானாதிபதி, எல்லாம் மறைவு ஸ்தானத்திற்கு உண்டான கிரகங்களையே கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. ஒரு நல்ல கிரகத்தை கூட்டிட்டு வராரு அப்படின்னு பார்த்தா அவர் நீச்சமாயி போயிட்டாரு. அந்த புதன் சுகஸ்தான அதிபதி அங்க நீச்சமாயிட்டாரு. இப்படி பல்வேறு விதமான ஒரு கிரகங்களின் போராட்டங்களோடு தான் இந்த ஏப்ரல் மாதம் இந்த மீன ராசி என்பர்களுக்கு துவங்க போது. இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்திற்கு நீச்சமா வேற போறாரு. அவர் இருக்கக்கூடிய இடமும் நீச்சமா போயிடுச்சு. ஒரே ஒரு ஸ்தானம் தான், சூரியன் மட்டும்தான் 2ஆம் இடத்துல உச்சம் பெறாரு 14ஆம் தேதி ஏப்ரல் மாதம். இது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம். மீதி எல்லாமே இந்த ஏப்ரல் மாதம் இந்த மீனராசி என்பர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்களோ எல்லாமே வந்து சேரும். அதுல கொஞ்சம் தெளிவா இருங்க. அதற்காக மன வருத்தமும் படாதீங்க. ஏன்னா கிரகங்களின் கோச்சாரம்ன்றது பாத்தீங்கன்னா தற்காலிக சூழ்நிலை தான். இந்த ஒரு மாதத்திற்கு உங்களுக்கு ஒரு சின்ன சிக்கல் இருக்கும், அதுக்கப்புறம் அதுவே பழகிடும். ஏன்னா ஜென்ம சனி இல்லையா, 2.5 வருடங்களுக்கு உங்களை சனி பகவான் இருந்து செய்ய போறார். நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். நீங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி அவரு நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். எல்லாமே கெட்டதுதான் செய்வாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. உங்களுக்கு ஒரு அந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு பேசிக் சிலபஸை முடிச்சு அடுத்து உங்களுக்கு ஒரு கிராஜுவேட் பொசிஷன் கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த ஏழரை சனி. ஏழரை சனியை ஜோதிட ரீதியாக இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இது வந்து ஒரு வாழ்க்கை பாடம். இந்த வாழ்க்கை பாடத்துல உங்களுக்கு ஒவ்வொரு கோர்ஸா முடிஞ்சிட்டு இருக்குது. இந்த கோர்ஸ்ல இப்போ ஏழரை சனின்ற ஒரு டிகிரி கிராஜுவேஷன் வரப்போகுது. இதை நீங்க நல்லபடியா முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பட்டம், பதவி, புகழ், பெயர், அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் தான். இதை பார்த்து ஓடி ஒளிஞ்சீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய பேரிடர்களை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாகவும் இருக்கும். அதனால இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக நிறைய உறவுகள் பிரியக்கூடிய ஒரு தருணம். யார் யாரெல்லாம் விவாகரத்து அப்ளை பண்ணிருக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே விவாகரத்து கன்ஃபார்மா ஏப்ரல் மாதத்துல கிடைச்சிரும். அப்படியே கிடைச்சா கூட அதுல ஒரு சின்ன மனக்கசப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த ஒரு வேண்டா வெறுப்பாக விவாகரத்தை கொடுத்தே தீரணும் அப்படின்ற நிலைமையில அதை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மறுமணங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நேரம். இந்த ஏப்ரல் மாதத்துல பாத்தீங்கன்னா இரண்டாவது திருமணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மீனராசி என்பர்களுக்கு எதை செய்யணும் தெரியாம அப்படியே சப்த நாடி அடங்கி போய் நிக்கிறது தான். எந்த விதமான ஒரு முடிவும் எடுக்க முடியாம எங்க போனாலும் உங்களுக்கு குத்தும். வெளியில போனா கடன்காரங்க இம்சை தாங்காது, தொழிலுக்கு போனா தொழில்ல வளர்ச்சி இருக்காது. அப்படியே பாத்தீங்கன்னா கூட உங்களுக்கு வேலைக்கு தொழிலை விட்டு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலையில நம்மளை ஒரு பொருளாகவே மதிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் நம்மளை ஒரு மனுஷனாக மதிக்கிறது, ஒரு பொருளுக்கு கூட நம்மளை மதிக்காத ஒரு நபர்களாக இருப்பாங்க. நம்மளை ஒரு ஏளனமா அப்படியே ஒரு பிச்சைக்காரங்களை பாக்குற மாதிரி பார்ப்பாங்க. அந்த அளவிற்கு வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல ஒரு நெருக்கடிகள். குடும்பம்னு வந்துட்டோம் அப்படின்னா குடும்பத்துல நம்மளை ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு மிருகத்தை ஒரு ஹேண்டில் பண்ற மாதிரிதான் ஹேண்டில் பண்ணுவாங்க. அந்த அளவிற்கு இந்த மீனராசி என்பர்களுக்கு எல்லா இடத்துலயும் இருந்தும் ஒரு பிரச்சனைகள் அதிகரிக்கிறது காரணத்தினால இந்த மாதத்துல நீங்க வெறும் தெய்வ கோயில்களுக்கு மட்டும் செய்யுங்க, வேற எந்த விதமான பலனுமே எதிர்பார்க்காதீங்க. எந்த அளவுக்கு ஆன்மீக வழிபாடு பண்றீங்களோ, எந்த அளவுக்கு தான தர்மங்களை பண்றீங்களோ, நிறைய காசு வச்சிருக்கிறேன் எனக்கு திருமணம் ஆகணும் திருமணம் ஆகல அப்படின்றவங்களெல்லாம் நீங்க நிறைய தெய்வ வழிபாடு மட்டும் பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல முயற்சிகள்லாம் எடுக்காதீங்க. உங்களுக்கு திருமணம் நடக்கணும், ஏன்னா உங்களுக்கு 5 வருஷமா திருமண தடை இருக்கு. அந்த திருமண தடைக்கு உண்டான ஒரு நிவர்த்தியை தேடுங்க. நிவர்த்தியை தேடிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இருக்கக்கூடிய தடைகளும் நிகழக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு. அதனால நிறைய தெய்வீக பரிகாரங்களை செய்யுங்க. யார் யாருக்கெல்லாம் ஆயுஷ் ஹோமம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜென்ம சனி வர்றதே பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு மறுபிறவி மாதிரி தான், நம்ம அடுத்து ஒரு உயிர் தள்ளுறோம் அப்படின்ற மாதிரி தான். அதனால ஆயுஷ் ஹோமம் பண்றவங்க நினைக்கிறவங்க பண்ணிக்கலாம். இல்ல ஆயுஷ் ஹோமம் பண்ண வேண்டாம் அப்படின்றவங்க உங்களுடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு, உங்களுடைய மாசம் மாசம் உங்களுடைய நட்சத்திரம் வர அன்னைக்கு, அதாவது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திர அன்பர்களும் உங்க மாசம் மாசம் எத்தனாம் தேதி வருதுன்னு போய் அன்னைக்கு போய் செல்ஃபிஷா உங்களுக்கு மாத்திரம் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பண்ண வேண்டாம். ஏன்னா பண்ணுனீங்கன்னா அவங்களும் சேர்ந்து உங்களுக்கு பிரச்சனைக்கு வருவாங்க. அதனால செல்ஃபிஷா இருங்க. இந்த ஏழரை சனியில எந்த அளவுக்கு செல்ஃபிஷா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உயர்வை மட்டுமே காண முடியும். பிரச்சனைகள்ல இருந்து விலகி இருக்கலாம் இந்த மீன ராசி என்பர்களுக்கு. செல்பிஷா இல்லாம நான் பொது நலமா இருக்கிறேன் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா எல்லாருமா சேர்ந்து எப்படி மிருதன் படத்துல வர்ற மாதிரி எல்லாரும் ஒரு மிருகமா மாறுறாங்களோ அந்த மாதிரிதான் மிருகமா மாறிக்கிட்டே இருப்பாங்க எல்லாரும். அதனால மேக்சிமம் சொந்தக்காரங்களை அவாய்ட் பண்ணுங்க, மூன்றாவது நபர்களை அவாய்ட் பண்ணுங்க, நண்பர்களை அவாய்ட் பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கூட்டாளி தொழிலை அவாய்ட் பண்ணுங்க, பார்ட்னர்ஷிப் பிசினஸ் அவாய்ட் பண்ணுங்க. எந்த அளவுக்கு இதெல்லாம் அவாய்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த மீனராசி என்பவர்களுக்கு அப்படியே ஒரு பிரச்சனைகள். சனி பகவானே திகைச்சு போய் நிற்பார், என்னடா இது நம்ம ஒண்ணு நினைச்சா இவர் ஒண்ணு செய்யறாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த சனி பகவான் ஒரு மிக ஒரு திக்குமுக்காடக்கூடிய ஒரு சூழ்நிலையில கொண்டு வந்து விட்டுருங்க. எதையுமே செய்ய வேண்டாம், இருக்கிறத அப்படியே போட்டுக்கிட்டே இருப்போம். நம்மளால முடிஞ்ச ஒரு தான தர்மங்களை கொடுப்போம். நம்மளால என்ன முடியும்? நம்ம இன்னைக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறோமா, இல்ல 500 ரூபாய் சம்பாதிக்கிறோமா, 10 ரூபாய் யாருக்காவது கொடுங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு பென்சில் வாங்கி கொடுங்க, ஒரு சின்ன குழந்தைக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, இல்ல தேவையானவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுங்க, இல்ல கோயில்ல போய் ஒரு கற்கண்டாவது ஒரு பிரசாதமா கொடுங்க, தானமா கொடுங்க. இதெல்லாம் செஞ்சாச்சுனாலே போறோம். இந்த ஏழரை சனி உங்களால எதுவுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு ஒரு விழிப்போடு இருக்கக்கூடிய ஒரு நேரம் ஆரம்பிக்கிறது தான் இந்த ஏப்ரல் மாதம் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. பெரிய பெரிய அரசியல்வாதிகளா இருப்பாங்க. நம்ம சொன்னோம் சுயநலமா இருங்க, பொதுநலமா இருக்காதீங்கன்னு சொன்னோம். அரசியல் துறையில இருக்கிறவங்க எல்லாம் பொதுநலமா இருந்துதான் ஆகணும், மக்களினுடைய தேவைகளை நிறைவேற்றிதான் ஆகணும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த மீன ராசியில இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க என்னதான் மக்களுக்காக சேவை செஞ்சாலும் உங்களை காரி காரி துப்புவாங்க அந்த மக்கள். நீங்க என்னதான் போய் அங்க போய் சாக்கடையே நோண்டி அவங்க வீட்டுக்கு வாச முன்னாடி நீங்க செஞ்சா கூட அவங்க உங்களை திட்டதான் செய்வாங்க. அதனால அதெல்லாம் பொருட்படுத்திக்காம பொது நலத்துல இருக்கும் போது மற்றவர்களுடைய பேச்சை நீங்க பெரிதுபடுத்தார்கள். பெரிதுபடுத்தாம இருந்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறி போயிடும். இந்த மாதிரியாக அரசியல் துறையில இருக்கிறவங்க, பொது நலத்துல இருக்கக்கூடியவர்கள் மற்றவர்களின் பேச்சுக்களை மனதுல போட்டு குழப்பிக்க கூடாது. அடுத்து தொழிலதிபர்களா இருக்கிறீங்க அப்படின்னா தொழிலதிபர்களுக்குன்னு சில ஒரு நியாய தர்மங்கள் இருக்கு. அந்த நியாய தர்மங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இல்ல நான் நேர்மையா தொழில் செய்வேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களை ஏழரை சனி பெருமளவுல காலி பண்ணிடும். அதுக்காக நான் ரொம்ப இல்லீகலாவும் செய்யக்கூடாது. இல்லீகல்ல செஞ்சீங்கன்னா மாட்டிப்பீங்க. அதனால கொஞ்சம் லிபரலா செய்யுங்க. ரொம்பையும் தொழில இழுத்து விட்டுக்காம, ரொம்பையும் பின்னடைவு நிலைக்கு போய்க்காம கொஞ்சம் லிபரலா செஞ்சிட்டீங்கன்னாலே போதும், பெருமளவு உங்களுக்கு பாதிப்புகள்ல இருந்து தப்பிக்க முடியும். ஏப்ரல் மாதம் மீடியால இருக்கிறவங்க, சினி துறையில இருக்கிறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாருமே நீங்க எல்லாருமே எச்சரிக்கையா இருக்கணும். யாருக்கிட்டையும் போய் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. உனக்கு வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி போய் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பணம் ஒரு 7 வருஷத்துக்கு வராது. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். வெளிநபர்களோட பழக்கமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களுக்கு வாய்ப்புகள் வாங்கி தரதாக சொல்லி சில பேர்களிடம் ஏமாற்றுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதெல்லாம் ரொம்ப கவனமா இருந்தாலே போதும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிருக்கோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான மீனராசி நேயர்களே, கிணத்துக்குள்ளேருந்து வெளியில் வந்திருக்கீங்க. வெளியில் வந்தது வந்துடுவானா இல்லை விழுந்துருவானா இந்த கேள்வி கேட்கிற நிலையில தான் இருக்கிறீங்க மீனராசி நேயர்கள். நீங்கள் ஒரு புடியிலேருந்து வெளியில் வந்திருக்கீங்க, அவ்வளோதான். அது கீழ் நோக்கி போகுது, நீங்கள் மேல் நோக்கி வரீங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக நீங்கள் மேலே வந்துடுவீங்க, கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. எப்பொழுதுமே ரெட்டை குணமும் ரெட்டை சிந்தனையும் ஒரு வேலையை ரெட்டிப்பு வேலையாக செய்யக்கூடிய ஆற்றல் படைத்த உங்களுக்கு எல்லாமே இஷ்டமும் கஷ்டமும் சேர்ந்து தான் இருக்கும். கஷ்டத்தில் இஷ்டம், இஷ்டத்தில் கஷ்டம், ஒரு வித்தியாசமாக இருக்கும். நல்ல சின்ன குழந்தைங்க மாதிரி தான் உங்களுடைய நடைமுறை பாவனைகள் இருக்கும், செயல்பாடுகள் இருக்கும். அப்படிப்பட்ட சூழலில் இருந்த நீங்கள் கடந்த சில காலங்களாக சட்டையை கிழிச்சிட்டு நிற்காத குறையாக நின்றுடுவீங்க, நிற்க வச்சிருக்கோம். நீங்கள் நல்லா இருப்பீங்க, அடுத்தவங்க கண்ணுக்கு நீங்கள் நல்லா இல்லாத மாதிரியே இருக்கும். ஒரு சிலருக்கு டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் வந்து நம்மளை உசுரோடு கொல்றதை நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. நான் நல்லா தான்டா இருக்கேன், ஏன்டா இவ்வளோ மாத்திரை கொடுக்குற, சரி எதையா கொடுத்து தொலை, நான் திங்கிறது என் தலையெழுத்தே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிர்பந்தத்தின் பேரில் மாத்திரையை சாப்பிட்டுட்டு அந்த மாத்திரையும் வேலை செய்ய போகிறதில்ல, நீங்கள் நீங்களாக தான் இருப்பீங்க. இப்படி கட்டாயத்தின் பேரில் இயற்கையானது உங்களை வாட்டி வதைத்து துன்புறுத்தியது. இந்த ஆண்டுக்கு பிறகு எப்படி இருக்கும் என்ற கேள்வி தான் உங்கள் கேள்வி. எட்டி உதைச்சிட்டு ஒருத்தன் நீந்தும் போது அடுத்த நிலையை நோக்கி போவது போல் இந்த ஆண்டு நீங்கள் பழைய நிலையிலிருந்து மாறிவிடுவீங்க. எல்லாமே மாறிவிடும். யாரோ செஞ்ச தவறெல்லாம் உங்கள் தலையில் வந்து விடுங்க. நான் அமைதியாக இருந்தாலும் ரொம்ப நல்ல பிள்ளைன்னு சொல்லிட்டு உங்களை கஷ்டத்துக்கு ஆளாக்கிடுவாங்க. பேசினாலும் ஐயோ பேசிட்டாலேன்னு சொல்லிட்டு இழுத்து வம்பளை விட்டுட்டு கெட்டப்பட்ட ஆக்கிடுவாங்க. இந்த கெட்ட பிள்ளை நல்ல பிள்ளைன்றதெல்லாம் ஒரு சில சமூகத்தை சார்ந்து தான் இது நடக்குமே தவிர எல்லாருக்கும் கிடையாது. ஆனால் உங்கள் மனசாட்சி படி நீங்கள் சிறந்த நபரே. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு வந்த சோதனை மற்ற நேயர்களுக்கு வந்திருந்தால் அவர்களால் தாக்கு பிடிக்க முடியாது. இது உங்களுக்காக வந்த சோதனை. 12 ராசி நேயர்களுக்கும் 12 விதமான சூழ்நிலையை அந்த கண்டுபிடிக்கலாம். இப்போ காலில் முள் குத்துனுச்சுன்னா கால் தாங்கிக்கும், மெதுவாக அதை முள்ளை சீண்டி எடுத்து எடுக்கலாம், கால் தாங்கிக்கும், அப்புறம் 10 போட்டு சரி பண்ணலாம். அதுக்குன்னு நல்லா இங்கே வந்து கையில் வந்து முள் குத்திடுச்சுனாக்க அதை விட பல மடங்கு எரிச்சல் அதிகமாகும். அப்படி தான் மற்ற ராசி நேயர்களுக்கு இடங்கள் மாறுமே தவிர அந்த பிரச்சனை பிரச்சனை தான். அது சுகமாகவும் இருக்குது, அசுபமாகவும் இருக்கும். ஆனால் உங்களுக்கு மீனராசி நேயர்களுக்கு மட்டும் அசுபமாகவே நடந்து கொண்டிருந்தது. அதிலிருந்து விடுபடுகின்ற ஒரு சாதனை இப்பொழுது வருகிறது. வந்த பிறகு நீங்கள் சிறப்பாக இருப்பீர்கள். அடுத்த இந்த இவ்வளோ பிரச்சனையெல்லாம் தாங்கினீங்கல்ல, அந்த பிரச்சனையை தாங்கியதனால் அடுத்த ஒரு பெரும் சோதனை சனியும் ராகுவும் சந்திப்பது தான். அந்த சனியை ராகு சந்திக்கும் போது இந்த சித்திரை மாதத்திற்கு திரு கோணங்கள்னு சொல்லக்கூடிய கடகத்திலேயோ இல்லை அதே நேரத்தில் துலாத்திலேயோ இல்லை மகரத்திலேயோ சூரியன் வரும் காலங்கள் மட்டும் சற்று சிரமமாக இருக்கும். வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு பாதிப்பு வரும். தகப்பனாருக்கு உடல்நிலை பாதிக்கும். அவங்களுக்கு ஒவ்வொரு சூழலிலும் ஏதேனும் நீர் சம்பந்தமான பிரச்சனையால் பாதிப்பு ஏற்படும். சகோதரர் வர்க்கத்தின் சார்ந்து அவர்களுக்கு வம்பு சண்டை வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். இவைகள் எல்லாமே தன்னை சார்ந்தவர்களுக்கு வரும். அதன் மூலமாக உங்களுக்கு வேதனை வரும். அதை நீங்கள் இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு நீங்கள் அவங்கள கேட்டிங்கன்னா அவங்க சரியான பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்கிறது மாதிரி நீங்களும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்றது தான் இந்த நேரத்துக்கு நீங்கள் புரிஞ்சிக்க வேணும். ஒரு மாத பலன் தானே, இந்த ஒரு மாதத்தை கடக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு சொல்கிறீங்க அண்ணா? இந்த ஒரு மாதத்தை நீங்கள் கண்ட்ரோலில் இருந்துட்டீங்கன்னா 12 மாதமும் சரியாக இருக்கும். அதற்காக தான், அதுவும் ஆண்டு பிறப்பு இல்லை, வருஷ பிறப்பு இல்லை. இந்த வருஷ பிறப்புடைய பலனையும் இந்த மாதத்தின் பலனையும் இணைச்சி தான் நம்ம இந்த நேயர்களுக்கு பலன் கூறி வரோம். இது எல்லாமே இந்த ஆண்டு வரக்கூடிய மாதத்தோட பலன் ஒரு பொதுப்படையானது. இதற்கு உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து அதன் மூலமாக உங்களை பற்றிய ஆராய்ச்சியில் நீங்கள் இறங்கி ஒரு முறை ஆராய்ச்சியில் இறங்கி அதை புரிந்து கொண்டால் அதை கொண்டு உங்களோட தலைமுறை தலைமுறையாக நீங்களே அதை புரிஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னு கேட்டால் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள்னு சொன்னது போல் எல்லோருமே இந்நாட்டு அறிஞர்களே, ஞானிகளே, சித்தர்களே, எல்லாரும் எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் மூலமாக 12 ராசி நேயர்களுக்கும் கூறி.